நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஓ, சர்ப்ரைஸ் இருக்கு. ஓகே.
லேடிஸ் ட்ரௌசர்ஸ், இது ஃபுல்லாக லேடிஸ் ட்ரௌசர்ஸ், ப்ளவுஸ், T-shirt. இந்த ஒயிட் பிராண்ட் ஷர்ட் எடுத்தால் ஒரு டை ஃப்ரீ.
ம்.
நிறைய நிறைய ஆஃபர்கள் இருக்கு.
சில்ட்ரன் சைடில் பாருங்க அப்படி உடுப்புகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி.
இந்த வெண்டு ஷர்ட் எடுத்தால்
இலங்கையிலேயே இங்கே தான் பெருசு.
இங்கே தான் பெருசு. முதல் பெரிய கடை வீதின்னு சொல்கிறது முன்னுக்கு இந்த முன் ரோட்டில் இருந்துச்சு topaz. இப்போ டொப்பாஸ்னு அந்த கடை மூடி நாளைக்கு 9:30 புது பிரான்ச் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். அது அந்த க்ளோஸ் மூடி 25 மீட்டருக்குள்ளே ஜும்மா ரோட், ஜும்மா பள்ளி ரோட்டில் இருக்கு topaz பெரிய பில்டிங்.
ம்
பள்ளிவாசல கிட்ட வேறு.
பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு அந்த லைனில் வந்து முன்னுக்கே இருக்கும். சரியா? அப்போ அந்த கடையை நாளைக்கு 9:30க்கு தான் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணக்குள்ள நிறைய நிறைய ஆஃபர்கள், நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு.
ம்.
இப்போ இது ஃபுல்லாக லேடிஸ் கவுண்டர்.
ஆ, ரைட்டா.
இப்போ இதை குறிப்பாக சொல்கிறேன்டா, இந்த ட்ரக் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ராக் இன்னும் நான் கம்ப்ளீட் ஆக்கலை, சாம்பிள்லாம் உங்களை காட்டிக்கிறோம்.
ரைட். ம். Right, okay.
இதெல்லாம் டாப், இது ஃப்ராக், அது ப்ளவுஸ், இந்த இதெல்லாம் trousers item, Ladies trousers.
okay, ladies house.
இது ஃபுல்லாக ladies trousers, blouse, T-shirt, frock. மற்றது இது ஒரு ஃப்ளோர், இன்னொரு ஃப்ளோர் மேலே இருக்கு.
ம்.
அது பாய்ஸ் ஜென்ஸ், அது ஒரு ஐட்டம். அதுக்கு மேலே ஜென்ஸ், கீழே சாரிகள்.
ஓகே.
இப்போ நாங்கள் சாரி ஜீன்ஸை பார்ப்போம், லேடிஸை பார்ப்போம், நாங்கள் பார்க்கலாம்.
Right, okay. But இது இந்த விலைகளை பற்றி.
விலையில் என்னன்னா அதான் ஸ்பெஷல் ஆஃபர்ண்டா.
ஓ ஓ
இப்போ கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டுக்கு கொமர்ஷல் அதுக்கு 25% ஆஃபர்.
Red card.
Sampath credit கார்டுக்கு 25% ஆஃபர்.
ஓகே.
இப்போ 15,000 ரூபாய்க்கு
நாளைக்கு மட்டுமா அல்லது நாளைக்கு மட்டுமா அல்லது 31?
31 31 நாளைக்கு மட்டும். இப்போ என்னென்னா 15,000 ரூபாய்க்கு உடுப்பெடுத்தா ஒரு மொபைல் ஃபோன் ஃப்ரீ.
ஆ, ரைட்.
அப்படி 25,000 ரூபாய்க்கு உடுப்பெடுத்தா ஒரு mobile phone water bottle free.
Okay.
அப்போ வார வார சில்ட்ரன்ஸுக்கு அது ஒரு டெடி பேட், அது ஒரு ஃப்ரீ. ஒரு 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 ஐட்டத்துக்கு ஒன்று ஒன்று ஃப்ரீ.
ம்
மாதிரி ஒயிட் பிராண்ட் ஷர்ட் எடுத்தால் ஒரு டை ஃப்ரீ.
ம்.
மாதிரி வெண்டேஜ் ஷர்ட் எடுத்தால் ஒரு வெஸ்ட் ஃப்ரீ. வெண்டேஜ் ட்ரௌசர் எடுத்தால் ஒரு வெஸ்ட் ஃப்ரீ.
ஓகே.
இப்படி நிறைய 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 ஆஃபர்கள் இருக்கு.
இந்த ப்ரொஃபஷனாக இதில் யாழ்ப்பாணத்தில் இது உண்டு.
நான்
அது மாதிரி வேறு எங்கெங்க எல்லாம் இருக்குது?
topaz இது தான் பெரிய பிரான்ச் டொப்பாஸ்ந்து.
ஓ,
இதுக்கு முன்னுக்கு ஹாஸ்பிட்டல் ரோடு இருக்கு.
ரைட்.
ஹாஸ்பிட்டல் ரோட்டுக்கு முன்னுக்கு topaz mall இருக்கு.
ஓகே.
சரியா? அது ஒரு பிரான்ச், இது ஒரு பிரான்ச், இன்னொரு பிரான்ச். நாங்கள் இன்னொரு பிரான்ச் திறக்கணும் Jaffna வில்.
Jaffna வில் இலங்கையில் இங்கே தான் பெருசு.
இங்கே தான் பெருசு.
Right, okay. Thank you.
இதுதான் புது பிரான்ச் நம்மளோட.
பார்ப்போம். ஓ, அடுத்த நெக்ஸ்ட் ஃப்ளோரை பார்ப்போம். இதில் பாருங்க இவ்வளோ உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி ஏராளமான எல்லாம் புதிய வகையான உடுப்புகள் பாருங்க.
இப்போ
இதில் இவ்வளோ இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாம் அடக்கி வச்சிருக்கிறோம். எல்லாம் லேடிஸுக்குரிய செக்ஷன் தான் இது பாருங்க. ஆனால் லேடிஸுக்குரிய செக்ஷன்லேயே எவ்வளவு உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இது ஒரு பிரம்மாண்டமான கடை தான். நீங்கள் சாதாரணமாக எனக்கு இல்லாது இங்கே வந்து உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபர்கள் நிறைய எல்லாம் செய்யணும் போலது.
இது சில்ட்ரன்ஸ் ஐட்டம்.
பாருங்க, சில்ட்ரன் செக்ஷன் இப்போ நாளைக்கு ஓப்பனிங்
40 நாளைக்கு ஓப்பனிங். இவங்கன்னா ஸ்டாஃப்கள் இது அவங்கள வேலை செஞ்சு நிற்கிறாங்க, ஷோ பண்ணிட்டு நிற்கிறாங்க.
எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், வேலை செய்து கொண்டிருக்காங்க.
நாளை தான் ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் ஐட்டங்கள்.
ம்.
நாளை தான் ஃபுல்லாக சில்ட்ரன்ஸ் ஐட்டம்.
சில்ட்ரன் சைடில் பாருங்க அப்படி உடுப்புகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி.
எல்லாம் மாடர்ன் என்ன மாடல் உடுப்பு தானே எல்லாம் இருக்கு பாருங்க.
எல்லாமே எல்லாம் மாடல்.
ம். நீங்கள் வந்து பார்த்து கதைச்சு பேசி எடுக்கலாம். எல்லாம் குறைஞ்ச விலைகளுக்கு குறைச்சி தருவீங்க. நம்ம இந்த இப்போ புதுசாக இருக்கிறது அது அந்த இங்கே இருக்கிற யாழ்ப்பாணத்திலேயே இது பெரிய பிராஞ்சா செய்கிறபடியாக கொஞ்சம் குறைஞ்ச விலைகளுக்கு தருவீங்க. பாருங்க கொஞ்சம் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. டிஷர்ட்டுகள் எல்லாம் பாருங்க, மாடர்ன் எல்லாம் மாடல் ட்ரெஸ் பார்த்தீங்களா எப்படி நீட்டாக இருக்குன்னு சொல்லி. இந்த விலைகள் எல்லாம் அடிச்சிருக்குது. நீங்கள் கதைச்சு பேசி இந்த கிரெடிட் கார்டுகளுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு தருவீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. நாளைய தினம் பாருங்க, இது நிறைய பேர் இங்கே வந்துருப்பீங்க. நீங்கள் வந்து பார்த்தா தெரியும் நேரடியாக நிறைய பேர் இந்த பொருட்களை கொள்ளணும் செய்யறதுக்கு வருவினம்.
இப்போ நாங்கள் இப்போ அடுத்த ஃப்ளோர் போகிறப்பறம் ஜென்ஸ்.
ஜென்ஸ் என்ற பகுதிக்கா பார்ப்போம்.
ஓ,
ஜென்ஸ் என்ற பகுதிக்கு இங்கே இதில் எல்லாம் பாருங்க எவ்வளோ உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி ஜென்ஸ் என்ற பகுதியில் போய் பார்ப்போம். அடுத்து என்ன மாதிரி
இப்போ இதெல்லாம் ஜென்ஸுக்கு தான் நான் இப்போ போகிறோம். இது ஃபுல்லாக பார்க்க போகிறீங்களாண்டா இப்போ ரீசனாண்டா இது ஃபுல்லாக வேட்டி ஐட்டம், ஒரிஜினல் பட்டுகள்.
பார்த்தீங்களா எவ்வளவு ஒரிஜினல் பட்டு பார்த்தீங்களா.
இப்போ வேலை கம்ப்ளீட்டாக முடியலை. இப்போ எல்லாம் அவங்க அவங்க வேலை செஞ்சு நிற்கிறாங்க.
நாளைய தினம் ஓப்பனிங். அப்போ அதுக்குரிய வேலைகள் எல்லாம் செய்து வச்சுட்டீங்கன்னா நைட் ஃபுல்லாக ஃபுல் டைம் வேலை போல ஃபுல் டைம் வேலை செய்யணும்.
ஃபுல் டைம்
பாருங்க நீங்கள் பாருங்க எல்லாம் உடுப்புகள், ஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள்.
எல்லாம். இது ஆஃபீஸ் ட்ரௌசர்ஸ், ஒயிட் ஷர்ட். இதுதான் ஒயிட் பிராண்ட் ஷர்ட்.
Right right.
இந்த ஒயிட் பிராண்ட் ஷர்ட் எடுத்தா ஒரு டை ஃப்ரீ.
ம். டை ஃப்ரீ. ஆ ஓகே ஓகே.
ஓ, மற்ற இது வெண்டேஜ்.
ம்.
இது ஃபுல்லாக வெண்டேஜ்.
வென்டேஜ். ஆ ரைட்.
சரியா?
ம்
வெண்டேஜ்ண்டா இந்த வெண்டேஜ் ஷர்ட், இந்த வெண்டேஜ் ஷர்ட் எடுத்தா ஒரு வெஸ்ட் ஃப்ரீ.
ம். ஆ ஓகே. என்ன ப்ரைஸ் போகுது?
வெண்டேஜ் ஷர்ட் இது 3000 சொச்சம் போகும், 3995 ரூபா.
ம்
இது உங்களுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு வெஸ்ட் ஃப்ரீ.
ம்.
இந்த மாதிரி சில்ட்ரன்ஸுக்கு டெலிபேட் ஃப்ரீ, கொம்பாஸ் ஃப்ரீ, அப்படி அப்படி சால சால விதவிதமான ஆஃபர்கள் இருக்கு.
ரைட் ரைட்.
இது ஜென்ஸ் ட்ரௌசர்ஸ்
கஸ்டமருக்கு இந்த வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வேறு மாதிரி ஃப்ரீ எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் நிறைய பேர் நின்று இந்த வேலையை செய்யணும்.
நிறைய ஃப்ரீகள் இருக்கு.
நிறைய நிறைய பேர் வேலை செய்யணும் இங்கே பாருங்க.
நிறைய பேர் எல்லாம் நைட் நைட்டாக வேலை செய்கிறவங்க எல்லாரும்.
அவ்வளோ இருந்தால் அவ்வளோத்துக்கு இரவு இரவா செய்யணும். அது பிரம்மாண்டமான கடைன்றதுல பாருங்க எல்லாரும் ரெண்டு வேலை செய்யணும். படி வேலை அடுக்கி இருக்கணும் பாருங்க பாக்கையில எல்லாம். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இங்கே பொருட்களை கொள்ளலாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைய தினம் வந்து பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என்ன விஷயங்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ கஸ்டமர் நினைப்பாங்க லேடிஸுக்கும் சில்ட்ரன்ஸுக்கும் பாய்ஸுக்கும் தான் இருக்கு, ஜென்ஸுக்கு அவங்களுக்கு தான் இருக்கு.
ஆ ஆ
சாரிகள் ஐட்டம் இல்லையானா சாரிகளுக்கு ஒரு கடல் இருக்கு.
ஆ.
டவுன் ஃப்ளோரில் ஃபுல் சாரிகள் 6 டவுன் ஃப்ளோரில் ஃபுல்.
கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லையா? பார்க்கலாம். லிஃப்டால போவோமா? நான் சாரி ஐட்டம் அது பெரிய கடல்னு சொல்கிறேன்.
கஸ்டமர் சொல்லுவாங்க இப்போ நடந்து வரணும் ஏறணும் கொள்ளணும்னா லிஃப்ட் இருக்கு.
ம். ஓகே.
போட்டு அமைக்கியாச்சு கஸ்டமர்களுக்கு அதை பாட்டில் அது பாட்டில் போகும்.
ம்
ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் ஒரு ஒரு பேருகளும் அந்தந்த ஃப்ளோருக்கு அந்தந்த ஃப்ளோருக்கு போகும்.
ம். கிரவுண்ட் ஃப்ளோரில் அவ்வளவும் சாறு தான் பாருங்க.
பிரைடல் ஃப்ராக்குகள்,
நாளைக்கு நீங்கள் வந்து பாருங்க.
பிரைடல் ஃப்ராக், அது ஏஞ்சல் ஃப்ராக்.
நாளைக்கு நல்ல வடிவா எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்யணும் பாருங்க.
இதுதான் அந்த ஏஞ்சல் ஃப்ராக்னு சொல்லுவாங்க. வேறு எங்கேயும் இப்படி ஃப்ராக் தேடினா எடுக்க மாட்டாங்க.
முடியாது அவ்வளோத்துக்கு சாறு.
ஏஞ்சல் ஃப்ராக் வெட்டிங் வேல் ஃப்ராக் வேணும் அதுன்னு சொல்லுவாங்க.
இந்த இடம் முழுக்க சாறு பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குன்னு எல்லாம் வடிவா அடுக்கி வைக்கணும்.
அதுக்கு தான் இது.
நீங்கள் நாளைக்கு வந்து இதுகளை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கமெண்ட் பண்ணலாம்.
இந்த இது ஏஞ்சல் ஃப்ராக்.
இது பாருங்க சாரி எப்படி இருக்குன்னு. topaz, இந்த கடை இந்த பேர் வந்து topaz. தரம் வாய்ந்த பொருட்கள்லாம் இங்கே இருக்குது.
ஏன்னா சாரிகள் ஆஃபர் சாரிகள், ஏன்னா ஸ்பெஷல் ஆஃபர். இன்னும் கம்ப்ளீட் முடியல. இப்போ தீயா வேலை செய்கிறாங்க, அவ்வளோ பேர் விடிய விடிய இருந்து வேலை செய்கிறாங்க.
ரைட், கம்ப்ளீட் பண்ணி பாருங்க. இதில் எவ்வளோ சாரி எல்லாம் பாருங்க, எப்படி இதாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் தரமான பட்டுக்கள் என்ன
ம்,
எல்லாம் இருக்கு. நாங்கள் நாளைய தினம் வாங்குவோம். என்ன டைமுக்கு என்ன ஓப்பன்?
நாளைக்கு 9:30
இந்த பகுதி ஃபுல்லாகவே சாரி தாங்க, மாடல் சாரி பாருங்க.
முதல் சாரி. இது ஃபுல்லாக முதல் சாரி.
ம்
இப்படி பார்க்க போகிறோம்னா நீங்கள் எங்கிட்ட கொட்டன், இது ஃபுல்லாக கொட்டன் சாரி.
ம் ம்
சாம்ராஜ்யம் ஒரு சாம்ராஜ்யம், அங்கிட்டு கூரை பியூர் ஒரு ஒரு சாம்ராஜ்யம்.
ம் ம்
இப்போ நாங்கள் என்ன செய்யணும், இப்போ நார்மலாக தான் வச்சு நிற்கிறோம். இன்னும் எடுத்துகிட்டே இருக்கு, இன்னும் சாமான் வந்துட்டு இருக்கு, அடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் நாளைக்கு பார்க்கலாம் எல்லாம்.
நாளைக்கு பார்க்கலாம்.
ம்
நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஓ, சர்ப்ரைஸ் இருக்கு. ஓகே. மற்ற நாளைக்கு யாரும் ஸ்பெஷலாக வெளியிடத்துலேருந்து வரீங்கம்மா?
எல்லாரும்
யூடியூபர்ஸ் நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் வராங்க, அது ஸ்பெஷலாக
நாளைக்கு வாங்க, அந்த சர்ப்ரைஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கு, சர்ப்ரைஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ஓகே அண்ணா, thank you.
ஓகே, thank you,
உங்களோட time ஒதுக்கி அதை செய்ததுக்கு நன்றி.
நன்றி.
Okay okay.